Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு தான். சரியா? இதற்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன ஏதுன்ட்டு நான் கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட பேர், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் நீங்கள் மேலா ஃபீமேலா, ஆதார் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் PSTM tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் வாங்குனது வச்சுன்னு இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அதுதான் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு 20% இடஒதுக்கீடு கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாபில். PSTMனா tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சர்டிஃபிகேட்டு, ஆதரவற்ற விதவையோ மாற்றுத்திறனாளிகளோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ இல்லை வேறு ஏதாச்சும் முன்னுரிமைகள் வந்து இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு இது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன். ஓகேவா? இங்கே பாருங்கள், பதிவு அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ரினிவலில் வச்சுன்னு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதனோட பிரிண்ட் அவுட்டு நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இன்னும் நான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க, புதுசாக பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதாவது ஃபோட்டோ வச்சு இருக்கணும். ஓகேவா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்கு வந்து 15,700 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. ஓகேவா? அது கூட அலவன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். டோட்டலாக 2 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஏஜ் லிமிட் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஓசி கேட்டகரியில் வரவங்களுக்கு, இது பிசி, இது எம்பிசி, இது எஸ்சி, இது எஸ்சிஏ, இது வந்து எஸ்டி. ஓகேவா? அவங்க அவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட்டுன்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதன்படி நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். சரியா? எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வீலர் இல்லை சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னுரிமை எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்ட்டு ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. கலப்பு திருமணம், மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ் மேனு, PSTM எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள்.
நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி பொது மேலாளர், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், டிட்கோ, எழும்பூர், சென்னை, இந்த கிளியர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயும் போயிட்டு கொடுக்கலாம், இல்லை வந்து போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணுறப்போ அரசிதை பதிவு பெற்ற அலுவலரிடம் கையெழுத்து வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கெசட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வந்து அந்த ஜெராக்ஸில் கையெழுத்து வாங்கி அனுப்பணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் மேலே எந்த கேஸும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஜனவரி 30 வரலும் தாராளமாக வந்து டைம் இருக்குது. பொறுமையாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது நானே ஃபில்லப் பண்ணி கூட காட்டுறேன். ஓகேவா? இது வந்து தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அங்கேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். பர்மனெண்ட் ஜாப் தான், அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசித்தல், எழுதுதல், அதாவது இந்த விஏஓ அசிஸ்டண்ட்டு, பிடிஓ ஆஃபீஸ்டெல்லாம் எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி தான். அதெல்லாம் வந்து ஈஸியாக தான் வந்து இருக்கும் உங்களுக்கு. எயித்து தானே குவாலிஃபிகேஷன், அதனால் பெருசாக எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. சரியா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.